ஓ
நீட்டிருவே எரிச்சிருவே வழிய விடும் என்று சொன்ன போது, என்னப்பா நீட்டிருவியே எரிச்சிருவியா?
ஆமா ஆமா, வரம் வாங்கிட்டு வந்திருக்கம்பா.
ஆண்டவன் பகவானை நினைத்து ஈராறு பனிரெண்டு வருட காலம் பாரத்தவம் இருந்து ஐந்து விரலுக்கும் அக்கினி எனும் தூண்டுவாமணி வரத்தை வாங்கியுள்ளேன்.
நினைத்து தவம் செய்யுது. ஆமா, என்ன
ஏப்பா உனக்கு ஆண்டவன் பகவான் தான் அள்ளி தந்தாரா கிள்ளி தந்தாரா பொட்டணமா தான் கட்டி தந்தாரா?
அவர் தந்தோம்னா நான் வந்துட்டேன்.
அவரை நம்பியா வந்த?
ஆமா,
அவருக்கு சத்தியம் எல்லாம் சக்கரை பொங்கல் சாப்பிடுற மாதிரி.
ஏப்பா பொய்யெல்லாம் புளியோதர மாதிரி.
அவர் ஒரு புழுவுனி மனுஷன், அவர் சொன்னாருன்ட்டு வந்தியோ?
ஆமா,
அந்த காலத்துல தென்னிலங்கை ஆண்டானே ராவணேஸ்வரன், அவனும் ஈராறு பனிரெண்டு வருட காலம் பாரதவம் இருந்து ஏழரை கோடி வாழும் மரத்தை கேட்டான்.
ஏப்பா ராவணேஸ்வரன். ஆமா
அவர் ஏழரை கோடி வருஷத்தையுமா கொடுத்தாரு?
ஆமையா, ஆஹா, வெறும் புழுவுனி மனுஷன்டா.
அரை கோடி வருஷத்தை தான் கொடுத்தாரு. அவன் வெள்ளி பிள்ளையார கொடுத்தாரு, கேட்டான் கல்லு பிள்ளையார தான் கொடுத்தாரு.
ஆமா, வெள்ளை பிள்ளையார் கிட்ட கல்லு பிள்ளையார் கொடுத்துருக்கான்.
அதனாலே நீ அவரை நம்பாதே, வரம் தந்த வள்ளல் பகவானையே நீ போய் பரிசோதனை செய்து பார் என்று
ஆமா ஆமோ,
நாரதர் காட்டிய விட்டு மூட்டிய விட்டுட்டாரு.
ஏப்பா முட்டி விட்டாரு.
அப்பதான் என்னாத எண்ணமெல்லாம் எண்ணுகிறான் வல்லரக்க ராஜமன்னன்.
ஆமா,
நம்ம பகவானை எரிச்சிட்டோம்னா இந்த கைலாசமே நமக்கு தான் சொந்தம்னு.
ஏப்பா அந்த பார்வதி நமக்கு தான் சொந்தம் என்று.
ஆமா, பச்சைமால் வருவாரு, நம்மள மச்சான்னு கூப்பிடுவாரு என்று வே வேட்டியை தார்பாச்சு இழுத்து கட்டினான்.
ஆமா, ஏப்பா அழைப்பார். கையை நீட்டிக்கிட்டே வர ஆண்டவனை பார்த்து.
ஆள்காட்டி விரலையும் பார்த்தான், ஆண்டவனையும் பார்த்தான்.
ஆமா, என்ன
ஆண்டவர் பார்த்தாரு, நாரதரும் வல்லரக்கனும் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு மேல இந்த கைலாசத்துல இருந்தோம்னா அரைக்க வருவான், அரை நொடியில நம்மளை எரிச்சு சாம்பலாக்கிடுவான்.
ஏப்பா ஏதோ மூட்டி விட்டுட்டான். ஆமா, என்ன
ஏ அப்பா தேவர்களே, நான் தனியா வந்தேன்னா அவன் என்னை ஈஸியா பிடிச்சிருவான், நீங்கள் எல்லாம் என்னோடு வாருங்கள் என்று கூப்பிட பகவானோடு யார் யாரெல்லாம் ஓடுகிறார் தெரியுமா?
அம்மா யாமோ யா யாரெல்லாம்
வானவர் ஓடினவர் ஐயவர்,
மறையவர் ஓடினார்,
தானவர் ஓடினார் தவ,
தவமுனிவர் ஓடினாயா,
இந்திரன் ஓடினார் சந்திரன்,
சந்திரர் ஓடினார்,
நாரதர் ஓடினார் நன்முனிவர்,
முனி ஓடினாயா,
முப்பத்து முக்கோடி
தேவர்கள் ஓடினாயா,
அவரவர் வாகனத்தில்
அவரவர்கள் ஓடினார். ரை ரை
காக்கை நல்ல வாகனத்தில்
கடவுள் பகவான் ஓடினார், கடவுள் பகவான்
அன்னப்பச்சி வாகனத்தில் அழகு
அழகு பிரம்மன் ஓடினார்,
கிளியின் வாகனத்தில்
மன்மோதன் ஓடினார்,
மிதலை வாகனத்தில்
வருணராஜன் ஓடினார்,
வண்ணமயில் மீது ஏறி
சுப்பிரமணியன் ஓடினா. அப்படி
குடையை போட்டு விட்டு
குண்டோதரன் ஓடினா.
வீணையை போட்டு விட்டு
விட்டு நாரதர் ஓடினா.
கணக்கை போட்டு விட்டு
சித்திரபுத்திரர் ஓடினா.
பெருச்சாலை வாகனத்தில்
நம்ம பிள்ளையார் ஓடினா.
சிங்கமுக வாகனத்தில்
காளி தேவி ஓடினா.
ஆட்டுக்கிடா வாகனத்தில்
அக்னி தேவன் ஓடினா.
எருமைக்கிடா வாகனத்தில்
யமதர்மன் ஓடினா.
ஆண்டவா பகவானே
அது என்ன அலங்கோலம்?
அத சொல்ல நேரமில்ல அண்ணா.
ஏ அண்ணாவாரம் வல்லரக்கே,
ஈஸ்வரனே இறையோனே
இது என்ன அலங்கோலம்?
இத சொல்ல நேரமில்ல.
இல்ல இன்னாவாரம் வல்லரக்கே.
ஏ அப்பா பகவானே ஓடாதீங்க சிவனே என்று ஆதிமூல கணபதி அழைக்கிறார்.
ஆமோ ஆமையா,
அப்பா ஏனப்பா எனக்கு இந்த பெருச்சாலி வாகனத்தை கொடுத்தீங்க?
எனக்கோ கையோ கட்ட கை.
காலோ குட்டக்காலு என்னால நடக்க முடியலையப்பா.
ஆமா
என் வாகனம் பெருசா இருக்கு, சின்னதா இருக்கு, வயிறு சிறுசா இருக்கு என்று ஆதிமூல கணபதியானவர் எனக்கு ஏனப்பா அந்த பெருச்சாலி வாகனத்தை கொடுத்தீங்க?
ஆமா ஆமோ ஆமா. ஏப்பா அப்படி சொல்லாதடா.
உங்களுக்கோ காளையங்கன்று வாகனம், என் தாய்க்கோ சிங்கமுக வாகனம், என் தாய் மாமனுக்கோ கருட வாகனம், எனக்கு மட்டும் ஏனப்பா இந்த பெருச்சாலி வாகனத்தை கொடுத்தீங்க?
ஆமா சேப்பக்கா. ஆமா ஏடா பெருச்சாலியே ரொம்ப சின்னதா நினைக்காத.
ஆமா, பூமியை நோக்கி மூச்சு விட்டதே ஆனால் பூமியை இரண்டு கபாலமாக வெடிக்கும்.
எப்படி?
அப்பா என்னால ஓட முடியலையே என்று சொன்ன போது பயப்படாதே மகனே, நீ பூமியிலே போய் முச்சந்தியிலே அமர்வாய்.
ஆமா மகனே, ஏப்பா உனக்கு ஆமா அரசாகவும் வேப்ப மரமாகவும்
உனக்கு துணையாக நான் ஒரு அரசாகவும் உன் தாய் ஒரு வேம்பாகவும் உன் தாய் மாமன் ஒரு ஆலமரமாகவும் வந்து முளைப்போம் என்று வாழ்த்தி வரங்களை கொடுத்து மீண்டும் ஓட ஆரம்பிக்கிறார் சிவபெருமானானவர்.
ஆமோ ஆமோ.
எட்டோட எட்டு நாளா
நித்த ஓட்ட ஓடினா
ஓடிக்கொண்டு இருந்தோமான உடலில்
உடலழைத்து போகும் என்றே
பக்கம் வந்த தேவர்களை
நந்தவன தோட்டமாக்கி
ஆண்டவன் தான் சிவபெருமான் அரளி மரமாய் ஒளிந்த
அரளி மரமாய் முளைத்தே
தலையில் உள்ள கங்கையரை தரையதி
தரையடியில இறக்கி விட்டாரா.
அக்கினியால் எரிந்தவனோ தண்ணீராக குளி
தண்ணீரால குளிரச் செய்தார்.
பகவான் சடையுளைய
முடிவுலையே முடிவுலையே
ஐயா முடி ஒலை ஆதி சங்கரன் பகவான் தானோடி.
தானொலியே ஐயா முடிவுலையே.
சடையும் உழைந்தது முடியும் உழைந்தது ஆண்டவனால் என்று கட்டக்கூட முடியவில்லை.
ஆமோ.
ஆண்டவனாகிய சிவபெருமானானவர் இதழை மதலாக்கி ஐம்புலன்களை அடக்கி
என்ன சுவாமி, என்ன சுவாமி, அடக்கி ஒடுக்கி.
செவ்வரளி புஷ்பத்துக்குள் சிவலிங்கமாய் ஒளிந்தாரே. ஆண்டவன் ஒளிந்த நாள் முதலாக ஆதிவெள்ளியினும் கைலேங்கிரி பர்வதத்தில் அருளும் இல்லை பொருளும் இல்லை.
ஆமோ.
ஈசன் ஒளிந்த நாள் முதலாக ஏயவெள்ளி என்னும் கைலேங்கிரி பர்வதம் இருளாக இருக்கிறது.
இருமயமாக இருக்கிறது.
ஆதி கைலாசம் எல்லாம் அரணாரை தேடி பார்த்துவிட்டு பார்வதா தேவியானவள் எப்படி அழுது புலம்புகிறாள் தெரியுமா?
ஆமா. ஏப்பா ஆண்டவனை காணாமல் ஆதிசக்தி பார்வதா தேவியானவள்
ஆதி கைலாசம் எல்லாம் அரணாரை தேடி
அதைத்தான் தேடி பார்த்தா
அரணாரை காணாமல் அலறு
அலறுகிறாள் பார்வதியா.
அச்சூதனார் தங்கை அவரன்
அவள் அரணாரோட மனைவியே,
அச்சூதனார் தங்கை
அவள் அரணாரோட மனைவியே. ஐயா அச்சூதனார் தங்கையே
ஐயா பார கைலாசம் எல்லாம்
பகவானை தான் தேடி பார்த்தா
பகவானை காணாமல் பதறுகிறார்.
பதறுகிறாள் பார்வதியா.
பச்சை மாலை தங்கை
அவ பகவானோட மனைவி,
பச்சை மாலை தங்கை
அவ பகவானோட மனைவி, அவ பச்சைவாடி தங்க.
நாடு நகரம் எல்லாம் நாயகன்
நாளை தேடி வார்த்தா
நாயகனை காணாமல் நடு
நடுங்குகிறாள் பார்வதியா.
நாட்டுக்கேத்த நங்கை
அந்த நாராயணன் தங்கை, அந்த நாராயணன் தங்கை அவன் நாட்டுக்கே தங்க
நாட்டுக்கேத்த நங்கை ஏழு எட்டு கையில எல்லாம் ஈசனை
ஈசனை தான் தேடி வார்த்தா
ஈஸ்வரனை காணாமல் ஏங்குகிறார்.
எங்குகிறாள் பார்வதியா.
பெருமான் தங்கை அவை
அவ ஈசனோட மனைவி, அவ ஈசனோட மனைவி பார்வதி என்பது.
எம்பெருமான் தங்கை ஆதிவெள்ளி கையிலே எங்கேறி பர்வதெல்லாம் ஆண்டவனை தேடி பார்த்தாள்.
ஆமா
ஆண்டவனை காணாமல் அலறுகிறாள் பார்வதிதேவி.
ஏப்பா அழுகிறா புலம்புகிறா.
பகவானை தேட வேண்டும் என்று எம்பெருமாளாகப்பட்ட கோபால கண்ணனை அழைக்கிறார்.
அம்மா அம்மா அம்மா
எப்படி அழைக்கிறாள் தெரியுமா?
ஆமோ
அலை கடலதில
சயன செய்யோதே செய்யோதா போட் போட் தக தக
சயனோ அச்சூதனே
பச்சை மாறே
செய்
மாறே
ஐயா பார்கடலில் பல்
பள்ளி கொண்டே ஏவாளாலே அலைக்கூஞ்ச தோகா கேட்கலையோமே பிறக்கையோ
பச்சை மாலே பார்வதியால் பச்சை மாலே கூட வந்து பறக்க ஐயா கூட்டு பாலோ என்று பார்வதா தேவியானவள்
ஆமோ.
பச்சை மாலாகிய எம்பெருமான் கோபாலக்கண்ணனை அழைத்த போது
இந்த மாயவன் மதுசூதனன் கோபாலன் நாராயணன் நரசிம்மமூர்த்தி அழைத்த பொழுது
பச்சைக்கால் கருட நெறி பாரவெள்ளி கைலாசம் வருகிறார் எம்பெருமான் கோபாலக்கண்ணன்.
ஏப்பா தங்கை அழைத்தார் என்று வருகிறார்.
பார்வதா தேவியிடத்திலே பார்த்தார்.
ஆமா,
நீட்டின காலம் மடக்கல, கவுந்த தலை நிமிரல, மௌனமாயிருக்காள நம்ம தங்க, அவளை சிரிக்க வைக்க வேண்டும் என்று
என்ன என்ன மோசம் வந்தது? ஆமா, நம்ம அத்தான
அத்தானை நாலு வார்த்தை கேலி பேசினாதான் தங்கை சிரிப்பாள் என்று எப்படி பேசுகிறார் தெரியுமா?
நல்லா நறுக்குன்னு நறுக்குன்னு கேட்கணும். எப்படி சுவாமி?
ஆண்டி எங்க போனாருமா,
ஆண்டி எங்க போனாரம்மா?
ஆண்டி எங்க போனார்,
அரம்மா போனாரம்மா
போனாரம் போனாரம்,
போனாரம்மா
அண்ணனிடம் சொல்லிடம்மா,
இடமா சொல்லிடமா பார்வதியே,
அண்ணனிடம் சொல்லிடம்மா,
சொல்லிடமா தங்கையே. ஆண்டி எங்க போனாரம்மா? ஆமையா போடன்னா. ஏ பார்வதி,
அம்மா சன்னியாசியை எங்க அம்மா,
எங்கே அம்மா சன்னியாசியே, எங்கே அம்மா, எங்கே அம்மா, எங்கே அம்மா, எங்கே அம்மா,
சன்னியாசியை எங்க எங்க சங்கரிய சொல்லிடம்மா,
அம்மா சொல்லிடமா தங்கையரே,
சங்கரிய சொல்லிடம்மா
சொல்லிடமா பார்வதியே, சன்னியாசியே எங்கே அம்மா? ஆமையோ போடன்னா உன் பெறப்பா அண்ணனிடம். சாப்பிட்டியாடா?
என்று பச்சை மாலாகிய கோபாலக்கண்ணன் கேலி செய்த போது
ஆமா.
பார்வதா தேவியானவள், ஏ அண்ணா கோபாலக்கண்ணா,
என்ன செய்கிறா? கோபால கண்ணா
ஆண்டி என்று தெரிந்திருந்தால் அன்று என்னை கொடுக்கலாமா அண்ணா?
கொடுக்கலாமோ கோபாலா?
கூத்தாடி என்று தெரிந்திருந்தும் கோமதியை கொடுக்கலாமா?
நம்ம கோமதியை கொடுக்கலாமா?
சன்னியாசி என்று தெரிந்திருந்தும் சங்கரியமை சங்கரியை கொடுக்கலாமா அண்ணா?
ஆமோ
அன்று என்னை கொடுத்து விட்டு என்று அவமானமாக பேசலாமா அண்ணா?
ஆமையா
என்னை அடித்தாலும் அடித்துவிட அவமானமாய் பேசாதே.
ஆமா.
கொன்றாலும் கொன்றுவிடு, குளம் குத்தி பேசாதே என்று பார்வதா தேவியானவள் அழுது புலம்பிய போது, ஏம்மா தங்கே, நீ அழுவதற்கு வேண்டி அண்ணன் பேசல, நீ இப்படி பேசினா சிரிப்ப நினைச்சுதான் பேசுறேன்.
என்று என்றோ ஆமையா. என்ன? ஆமா ஆமையா.
ஏ அண்ணா கோபாலக்கண்ணா, ஆண்டவன் பகவான் கையிலேயே விட்டு சென்று இன்று எட்டோடு எட்டு நாள் ஆகிறது அண்ணா.
ஆமா ஆமோ
ஆண்டவன் பகவான் வரவில்லை என்றால் உன் தங்கையாகப்பட்ட பார்வதா தேவியானவள்
ஆமா.
நாக்க பிடுங்கிடுவேன், நஞ்சரைச்சு தின்றுவேன் அண்ணா.
அப்படி சொல்லாத சொல்லாத பார்வதி.
இன்னும் எண்ணி எட்டு நாளைக்குள்ள ஆண்டவன் பகவான் எங்க இருந்தாலும் அவரோட குடுமையை பிடிச்சு இழுத்துட்டு வந்து உன்னை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு பச்சை மாலாகிய கோபாலக்கண்ணன் அன்று எடுத்த அவ அவதாரங்களை எண்ணி பார்க்கிறாய்.
அத்தா எங்க இருந்தாலும் ஆமோ.
அவர் எப்படி சொரூபம் கொள்கிறார் தெரியுமா?
எப்படி சுவாமி?
ஆடு மேய்க்கும் மாயரை
போல் ஆயரை போல்
அச்சூதனோ வடிவம்
கொண்டார் வடிவ கொண்டாரே. ஆடுமேற்குள் மாயரை போல் கத்த கத்தார் கத்த கத்தை கத்த கத்தா
பசுவும் மேய்க்கும் நம்பியை
நம்பியை போல் நம்பியை போல்
பச்சை மாலோ வடிவம்
கொண்டார் வடிவம் கொண்டார். பசுமேற்கு நம்பியை போல்
கன்று மேய்க்கும் கோனாரை
அரை போல் கோனாரை போல்
கண்ணனவர் வடிவம் கொண்டார்.
நார் வடிவம் கொண்டார். நாம் கோனாரை போல் கத்த கத்தை கத்த கத்தை
சாமி தொட்ட நாமம் தொன்னித்தார், இத்தனை
வராங்க இருபத்தேழாங்க பழக்க சாத்திங்க வாரேங்க பகட்டிங்க சுங்கலிட்டுங்க வாரேங்க
பட்டணமும் பழுக்க பச்சை மழுவாரா பட்ட நல்லா தலப்பாக்கு வடிவில் ஒரு தொங்கல் மை வைகுண்டருவாரா கடையாளம் கைப்பீரா கன்று கட்டும் தும்பு காலில் தும்பு செருப்பு காலில் தும்பு செருப்பு கண்ணனவர் வாரா.
அம்மாங்க தும்பு வேளாங்க செருப்பு மாட்டி செருப்பு மாட்டி வாரேங்க.
பச்சை மாலாகிய கோபால கண்ணனானவர்
ஆமோ
ஒரு ஆடு மேய்க்கும் ஆயர் போல வடிவம் கொண்டு யமுனை ஆற்றின் பக்கத்திலே வந்து
வடிவம் கொண்டு எப்ப ஆடு மாடை பத்திக்கிட்டு வராரு.
ஆடு மாடுகளை பத்தி கொண்டு வந்து ஒரு நந்தவன சோலையிலே அமர்த்தினார்.
ஆமா, ஏப்பா அந்த சிவபெருமான் ஒளிந்திருக்கக்கூடிய
ஆமா, சிவபெருமான் ஒளிந்திருக்கக்கூடிய நந்தவன தோட்டத்தின் அருகிலே வந்து அமர்த்தினார்.
செவரலி மூணு பக்கத்துல வந்து இருக்காரு. ஆ
ஆண்ட பச்சைமாலாகிய கோபாலக்கண்ணன் நடந்து நடந்து வந்த களைப்பு தீர தீங்குழலை எடுத்து வாசிக்கிறார்.
கோபால கண்ணன். ஆமா, எப்படி வாசிக்கின்றார்?
தீங்குழலை வாசிக்க வாசிக்க பசுக்கள் எல்லாம் எப்படி ஆடுகிறது தெரியுமா?
எப்படி ஆடுகின்றது?
ஆடாய்
பசுவே ஆடாய் பசுவே
விளையாடாய் பசுவே
ஆடாய் பசுவே
விளையா
ஆடாய் பசுவே விளையாடாய் ஏ பசுவே பசுவே ஆடாய் பசுவே
ஐயா மலையோரம் மேய்ந்து வரும் மயிலை
இந்த வரும் மயில பசுவே
மயிலை பசு மச்சானை காணும் என்று
என்று தேடாய் பசுவே
மச்சானை காணும் என்று
நாம் என்று தேடாய் பசுவே ஏ பசுவே பசுவே ஆடாய் பசுவே
ஐயா குளத்துக்குள்ளே மேய்ந்து வரும் குட்டை
வரும் குட்ட பசுவே
குட்டை பசு புள்ள காணும் என்று
சுவே என்று தேடாய் பசுவே
எங்கத்தான் குட்டையரை காணும் என்று
காணும் என்று தேடாய் பசுவே ஏ பசுவே பசுவே ஆடாய் பசுவே.
ஐயா அச்சூதன் ஊதும் கூழல்
உழல் சத்தம் கேட்டே
சத்தம் கேட் ஆவீனோ திருநடனோ
கேட்டே ஆடிடுமா
ஆவீனோ திருநடனோ.
ஆடிடுமா. ஏ பசுவே பசுவே ஆடாய் பசுவே.
அங்கே சீங்கூழல் சத்தம் கேட்ட பசுக்கள் பசுக்கள் செவி தூக்கி திருநடனோ
கேட்ட பசு கேளெல்லாம் ஆடிடுமா
செவி தூக்கி திருநடனோ.
ஆடிடுமோ. ஏ சண்டா ஏ பசுவே பசுவே ஆடாய் பசுவே. துண்டா தக தகதா
அங்கே கண்ணனவர் ஊதும் கூழல்
உங்களை சத்தம் கேட்டே
சத்தம் கேட் கால் தூக்கி திருநடனோ
கேட்டே ஆடிடுமா
கால் தூக்கி திருநடனோ
நடனம் ஆடிடுமா வீரையா. ஏ பசுவே பசுவே ஆடாய் பசுவே. தக தகதா.
என்று.